Tamil உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பதிவில் போஸ்ட் ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஜிடிஎஸ் ரெக்ரூட்மெண்ட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அஞ்சல் துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தாங்க. ஸோ இதுக்கு எக்ஸாம் எதுவும் கிடையாது, ஃபீஸ் எதுவும் கட்ட தேவையில்ல. லேடிஸுக்கு மொத்தமாக காலி பணிகள் பார்த்தீங்கன்னா 21,000 ப்ளஸ் கொடுத்துருக்காங்க. எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா 10th pass பண்ணியிருந்தாலே போதும். 10த்தில் நீங்கள் அதிக மார்க் எடுத்திருந்தீங்கன்னா இந்த ஜாப் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 3/3/2025, அதாவது மார்ச் 3ஆம் தேதி வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஜாப்புக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறங்கிறத பார்க்கலாம். ஸோ இது பொதுவாக அஞ்சல் துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 17/2/2025 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக காலி பணியிடங்கள் 22,092 போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்போல்லாம் அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் டேட்டு 10/2/2025லேருந்து கடைசி தேதி 3/3/2025 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். இதுக்கான வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா indiapost.gov.in அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா கிராமின் டக் சேவக் ஜிடிஎஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன கல்வி தகுதி வேணும் பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு தேர்வு பெற்றிருந்தால் போதும். ஸோ நீங்கள் 10ஆம் வகுப்பில் அதிக மார்க் எடுத்திருந்தீங்கன்னா இந்த ஜாப் உங்களுக்காண்டி தான் இருக்குது. இதுக்கான எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் தெரிஞ்சால் போதும். அடுத்து சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான வயது வரம்பு சொல்லியிருக்காங்க. 18 வயசு மினிமம் இருக்கணும், மேக்ஸிமம் 40 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு என்னவோ அதுபடி அரசா விதிமுறைப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கான சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா பிஎம்பிஎஃப் போஸ்ட்டுக்கு வந்து 29,000மும் ஜிடிஎஸ்ஸுக்கு வந்து 10,000 முதல் 24,000 வரை கொடுத்துருக்காங்க. இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா தகுதி பட்டியல் ஃபஸ்ட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்கும். ஸோ இதெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு போஸ்டிங் காத்திருக்கு. எக்ஸாமை ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி லேடிஸ்க்கெல்லாம் கிடையாது. மற்றவங்களுக்கு 100 ரூபாய் மட்டும் ஆன்லைனில் கட்டினால் போதுமானது. இதுக்கான வெப்சைட் பார்த்தீங்கன்னா indiapostgdsonline.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் தான் நாம் போய் அப்ளை பண்ணணும். முக்கியமான டேட்டை நம்ம நோட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 3/3/2025. Okay, thank you to all.